Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிளவி வந்துட்டலாம். பாவம் மருமக வேற சோறு கொடுக்க மாட்டான். நம்மளாவது கொஞ்சம் சோத்த கொடுப்போம், அதுக்கு கொஞ்சோண்டு ஒரு பங்கை கொடுப்போம். வெள்ளையமச்சி அங்கனே பட்டறைய போடுங்க, சோத்த போடுதேனா.
Yes!
என்னடா இது, ஏதோ நரி உழ விட்ட மாதிரி இருக்கு.
நரி இல்ல, நான் தான்.
என்ன வெள்ளையமச்சி இப்படி கண்ணீர் விட்டு நடக்கியா? என்னாச்சு, குழம்பு எரிப்பா இருக்கும்.
நான் திங்கவே ஆரம்பிக்கல. உன் பாசத்தை நினைச்ச நாலு முடி என்னால கட்டுப்படுத்த முடியல, அழுகைய அழுதுட்டேன்.
இந்த பாருங்க வெள்ளையமச்சி, உங்களை காணாத நேரம் நான் உங்களை எப்படிலாம் ஏசிருப்பேன் தெரியுமா? அரை விட்டு கிளவி, கஞ்சு பிசினாரி கிளவி, நியூஸ் பேப்பர் கிளவி, இதுக்கு வராத வாரண்டு எப்பமுடா ஒளியும் அப்படிலாம் உங்களை ஏசிருக்கேன். என்னாச்சு, ஏன் எந்திரிச்சிட்டியா? உட்காருங்க.
என்னெல்லாம் ஏசிருக்க என்ன? இதெல்லாம் இப்பதானே சொல்லுத. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன் வீட்டுல சோத்து திங்கணும். என்னன்னு பைத்தியக்காரன் நினைச்சியா? மாங்கா மடச்சின்னு நினைச்சியா? இந்தா உன் மீனை புடி, நீனே தின்னு உன் சோத்த.
என்னாச்சு இப்படிதான் தப்பு தப்பாட்டு முடிவெடுப்பியான்னு?
தப்பு தப்பா இல்ல, இப்பதான் சரியான முடிவு எடுத்திருக்கேன்.
ஐயோ, சும்மா விளையாட்டுக்கு சொன்னது கோவப்பட்டுட்டு போல இருக்க. ஏன் வெள்ளையமச்சி, ஏன் வெள்ளையமச்சி?
வேற நாலு மணி நான் என்ன மானம் கெட்டு போய் கிடக்கேன்? இந்த சோத்த திங்கிறதுக்கு எனக்கு ஒரு மண்ணாங்கட்டி வேண்டாம். எனக்கு இருக்கு செல்லத்தாய் வீடு, என் ஃப்ரெண்டு அதான் பஞ்சு கிழவி வீடு இருக்கு, ரெண்டு ஃப்ரெண்டு வீட்லயும் திம்பேன்.
ஐயோ, நீங்க வர நம்ம அப்படியே பழவிருப்போம். நான் முன்னால அப்படி ஏசி இருக்கேன், ஆனா இப்ப அப்படி இல்ல. உங்க மேல தனி பாசமே எனக்கு உண்டு.
என்ன சொல்லுத?
உட்காருங்க, எது வரதாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு நேரம் நல்லா இருக்கு. அதான் இன்னைக்கு மீன் கறியும் சோறு சுட சுட சூப்பர் மீன் கறி கிடைச்சிருக்கு. அதை விட்டுட்டு இப்படி கோவ விட்டு ஓடலாமா? நான் உங்க மேல எவ்வளவு பாசமா இருக்கு தெரியுமா? மனசுக்குள்ள அவ்வளவு பாசத்தை வச்சிருக்கேன். எப்ப பார்த்தாலும் உங்களை தான் நினைப்பேன்.
அப்படியா?
ஆமா, முதல்ல உட்காருங்க. உங்களுக்கு இன்னைக்கு நேரம் நல்ல நேரமா இருக்கு. காலையில யார் கண்ணுல முழிச்சிய?
வேற யாரு? என் மூஞ்சத்தான் கண்ணாடியில அப்படி பார்த்தேன், பளிச்சு பளிச்சுன்னு இது அப்படி மின்னல் அடிச்ச மாதிரி இருந்து. அப்பவே நினைச்சேன் இன்னைக்கு நாளும் பொழுது நல்லா இருக்க போகுதுன்னு.
அப்படி கூட கருவால கரெக்டா தான் நினைச்சிருக்கிய. பரவாயில்லையே, உங்களுக்கு ஜோசியம் கீசியம்லாம் கொஞ்சம் தெரியுமா?
ஜோசியம்லாம் தெரியாது, நடக்க போகுது. அட எனக்கு எல்லாம் நல்ல வெளிச்சமா தெரியும். இன்னைக்கு முழுக்க ஒரே பாசிட்டிவ் வைப்பு தான்.
அடடடா, இங்கிலீஷ் எல்லாம் படிச்சு வச்சிருக்கீல, எங்க இருந்து படிச்சிய?
அது அப்பப்ப நியூஸ் பேப்பர்ல பாப்போம்ல, எல்லாரும் பேசுறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒண்ணு தோணுது, லாட்டரி அடிக்க போதுன்னு நினைக்கேன்.
ஐயா வெளியே வச்சு நம்ம ஊர்ல லாட்டரி எல்லாம் எவ்வளவு வருஷமாச்சு தடை பண்ணி லாட்டரி எல்லாம் கிடையாது.
நான் அதை சொல்லல, எனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, என்னெல்லாமோ வரப்போகுது, அதை நினைச்சு என் மனசுக்குள்ள ஒரே சந்தோஷமா இருக்கு. இப்ப பாத்தியா, நான் சும்மா தான் உன் வீட்டுல எட்டி பார்த்தேன். நீ உடனே உட்காருங்க ஆச்சி, நான் உங்களுக்கு சோத்த போடுதேன்னு மீன் குழம்பும் கறியும் தூக்கி அம்பாரமா குமிச்சு வச்சுட்டேன். இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
பின்னால ஒரு பெரிய ஒளி வட்டம் தெரியுது. இன்னைக்கு அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டம்னு தெரியுது. பாத்தியாலா, மீன் குழம்புல ஆரம்பிச்சிருக்கு. என்னென்ன நடக்க போதும் இன்னைக்கு ஒரே கொண்டாட்டமா கொண்டாட்டம் தான் மகன் இன்னைக்கு வாழ்க்கையில. சரி, என்ன பாத்துட்டு இருக்கியா? அதான் சண்டை சமாதானம் ஆயாச்சுல்ல, மீனை கையில எடுங்க. இப்போ உங்க கூட சேர்ந்து எனக்கும் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது. டண்டரக்கா டண்டரக்கா டண்டரக்கா.
ஐயோ எச்சி ஊறுது, சாப்பிட ஆரம்பிப்போம்.
வெள்ளையமாச்சி ஆனதாச்சு, ஒரே ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு நான் என்ன திரும்ப போடுவேன் என் ஸ்டேட்டஸ்ல, வெள்ளையம்மா ஆச்சிக்குடன் சூப்பர் விருந்து, கடல் மீன் விருந்து அப்படின்னு ஒண்ணு போட போறேன். Trending ல போக போகுது என் வீடியோ.
அப்படியா? சீக்கிரம் எடு.
ஏச்சி நல்லா சிரிங்க, கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ?
போவா, நம்மள யாரு கேப்பா?
ஆசுத்திர செல்ஃபி எடுத்தாச்சு, இனி சாப்பிட ஆரம்பிப்போம். நிறைய இருக்குமா இந்த நேரத்துல வந்து காது தட்டுவா எவன் தெரியல. ஆச்சி எனக்காண்டு காத்திருக்கண்டா, நீங்க ஆரம்பிச்சு போயிட்டே இருங்க, நான் நடுவுல வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். யார் என்ன ஏதுன்னு பார்த்து பேசி வெளியில அனுப்பிவிட்டு ஓடிறேன்.
சரி நாலு மணி, அப்ப நான் வயிறு பசிக்கு சாப்பிடுறேன், நீ சீக்கிரம் வாடியா.
என் பாவி மகன் எவளுக்கு முக்கு வேத்துன்னு தெரியல, சோத்த கையில எடுக்கிற நேரம் தான் வழுவா டொங்கு டொங்கு டொங்குன்னு தட்டிக்கிட்டு. நான் வாரேன்னு தானே சொல்லுவேன், மலையில நிக்க வச்சுட்டேன் வாரனே.
இன்னைக்கு ஒரு புடி.
அம், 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 அம்.
என்னடா இது, மீன் ஒரு மாதிரி இருக்கு. 4 மணி எங்க இருந்தா வாங்கிட்டு வந்திருக்கு. கண்டிப்பா நல்ல மீன் குழம்பா தான் இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷா உள்ள மீன் நினைக்கேன். அதான் நல்ல கறி வச்சுன்னா ஒரு டேஸ்டே வித்தியாசமா இருக்கு. திம்பா, நல்ல சத்துல மீனை நல்லா தின்னாதான் 4 வீட்டுல கேட்டு 40 வீட்டுல நச்சு நச்சுன்னு சொல்ல முடியும். தின்னு, நல்ல மீன் அளவால இருக்கு.
அம், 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 அம். அம், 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 அம். ஆ. குரல் கம்முதடா வெள்ளையம்மா கிழவி. என்னடா
மாமியா கிழவி யோசனை பயங்கரமா இருக்கு போல இருக்க. எந்த நாட்டு பிடிக்கிறதுக்கு இந்த யோசனை? ஏத்தே
என்ன மருமோள?
எனக்கு குரலே ஒரு மாதிரி சோர்வா இருந்த மாதிரி இருக்கு. ஏத்தே எந்த கவலையா இருந்தாலும் இந்த ஒத்த மருமவா மொத்த மருமவா பாசமுள்ள மருமவா நான் ஒருத்தி தானே தே. என்கிட்ட சொல்லுங்க தே, உங்க கவலையை நான் தீர்த்து வைக்க.
மருமோள, என் முக வச்ச மீன் கறிய களவாண்டிட்டு போய் தின்னது யாருன்னு தெரியல மருமோள, அதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
இதே கவலையப்படாதீங்க, கொஞ்ச நேரத்துல ரியாக்ஷன் தெரியும், அப்ப யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
அட ஆமா, நான் முதல்ல என் முகட்ட தான் போன் போட்டு கேட்கலாம் நினைச்சேன். நீ யார்கிட்டயும் இந்த குழம்பு குடுத்தியாட்டின்னு கேட்கலாம் நினைச்சேன். சரி இவரும் வந்து அவன் அங்க போன் பேசிட்டு இருக்க நேரத்துல ஏதாவது கேட்டுட்டு இருந்தா வச்சுக்கேன், அந்த அங்க ஒருத்தி கிடக்கல ஒரு மாதிரி உரு உருன்னு பாத்துடப்பா. அம்மா காரி எப்ப பார்த்தாலும் போன் அடிச்சுட்டே இருக்காள, அம்மா என் மவளை என்னத்தை தான் பேசலன்னு சொல்லி என் மவளை கரிச்சு கொட்டுவா. அந்த தான் சரி போன் அடிக்காட்டா நினைச்சு உன்ட்ட கேட்கலாம் நினைச்சேன். கரெக்டா சொன்ன மருமோள, கொஞ்ச நேரத்துல தெரியும் யாருக்காதான் கிளிய போகுதுன்னு.
யானை தான் தலையில தன்னாலே மண்ணை மாதிரி போட்டுக்கிடுமா. அந்த யானை யாருன்னு தான் தெரியல, சீக்கிரம் ரிவீல் ஆக போகுது.
சரி மருமோள, என் ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மட்டமாவது பார்க்கலன்னா ஒரு மாதிரி எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். போய் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல பேசி எடுத்து வரேன்னா.
சின்னமணி, வெளியில போயிட்டு வரேன்னு வரும்போது உனக்கு என்ன வேணும்? ரெண்டு காப்பும் ஒரு பிரேஸ்லெட் வாங்கிட்டாங்க. கிண்டல் பண்ணாத. வீட்டுக்கு காய்கறி எது வேணுமா, மசாலா ஜாமான் எது வேணுமா? வருத்தப்படாத வாலி பசங்க ஆரம்பிச்செல்லாம் ஆரம்பிச்சிய மாசத்துல ஒரு நாள் கூடி ஒரே கும்மாளம் தான். சீக்கிரம் வந்து சேரும். சீக்கிரம் வந்துருவேன். எங்க வரும்போது ஒரே ஒரு பழம் மட்டும் வாங்கிட்டாங்க. ஒரு பழமா? இதான் மெனக்கிட்டு வாங்கிட்டு வரணும். லூசு மனுஷன், ஒரு பழம்னா ஒரு பழம் சக்க பழம், நல்ல மொன்ன பழமா வாங்கிட்டு வரும், அப்பதான் காணும். ஒரு பழம் உனக்கே காணாத. வந்தோம்னா.
ஆளையும் சைசி மண்டையும் பார்க்கலாம். என்ன வேணும் என்ன வேணும் கேக்குது. சொன்னா அதுக்கப்புறம் அப்படி இப்படிங்குது. சரி, என்னைக்காவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டமா கூடி ஏதாவது கொண்டு கதை விட்டு கிடக்கும். கொஞ்ச நேரம் ஜாலியா இருந்துட்டு வரட்டும். வீட்டுல எல்லா சொல்லியும் முடிச்சாச்சு. சரி, நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு வரோம்.
புஷ்பா,
ஆச்சரியமா இருக்கு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
வாங்கி கொடுத்தாலும் குத்தம், வாங்கி கொடுக்கலனாலும் குத்தம். சில்லற சில்லறையா ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு கிடப்பா பக்கத்து கடையில. அதான் சரி மொத்தமா வாங்கிட்டு வந்துரும் சந்தையிலன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இனி ஒரு வாரத்துக்கு கவலை இல்ல உனக்கு. எடி பிள்ளைகள் விளங்க
முத்தவளுக்கு இந்த வருஷத்தோட காலேஜ் முடியுதுலங்க. அதான் இன்னைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் கொண்டாடுதாவலாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் சேலை கட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்காவ போல இருக்கு. எல்லா பிள்ளைகளும் புது புது சேலை எடுத்துருக்கு ஒண்ணு போல. அதான் இன்னைக்கு கட்டிட்டு கிடக்கானா. யாத்தாடி, என் பிள்ளையாது சேலை கட்டணும்னு ஒரு வளர்த்தி வளர்ந்த பிள்ளை இருக்கா? போமாங்க, நல்லா இருக்கா சாரி? உனக்கு என்ன என் ராசாத்தி நல்ல அளவோல இருக்காமக்கா. சேலை நல்ல அளவோல கட்டி இருக்கேடி.
நல்ல அளவோல இருக்கு மக்களே.
இம்மா சேலை கட்டி விட்டது நானாக்கும்.
புஷ்பா, நம்ம வீட்டுல தங்க நெக்லஸ் இருக்குதுன்னு செய்து பிள்ளைக்கு போட்டு விடு. என்னத்தான் இது கவரிங் செட் மாதிரி ஒரு மாதிரி போட்டிருக்கா.
மாட்டினாடா இன்னைக்கு புஷ்பாக்கா. எப்படி உருட்டி பெரட்ட போறான்னு தெரியலையே.
நீ வாண்டதானே கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன வாய பிளந்து நிக்க? நெக்லஸ் கட்டி பிள்ளைக்கு போட்டு விடு.
அது வந்து
கிட்டி நெக்லஸ் எடுத்து போடுன்னு தானே சொன்னேன், அதுக்கே ஒரு மாதிரி தப்பற தப்பறன்னு பேசிட்டு இருக்க.
அது வந்துங்க, அது வந்து இப்ப நான் சொல்லுவேன். கத்துக்காரி வாங்கிட்டு போயிருக்கேன்னு சொல்லாதட்டு இந்த மனுஷனை தூக்கி போட்டு கொன்னு விடுவாரு.
என்ன மக்களே?
இப்ப நான் தான் அம்மா கிட்ட தங்க நெக்லஸ்லாம் போட்டு போலப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
யா மக்களே, போட்டு போக வேண்டியதுன்னு நல்ல அளவுல இருக்கும்ல. என்னைக்காவது ஒரு நாள் போட்டு போற, அது அப்படி பெட்டியில வச்சு தூங்கிட்டு தானே கிடக்கு.
அதுக்கு இல்லப்பா, என் கூட காலேஜ்ல படிக்கிற பிள்ளைகள்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தான்ப்பா. பாவம் அவங்கெல்லாம் தங்க நெக்லஸ் போடாம சும்மா கவரிங் செட்டு தான்ப்பா போட்டு வருவாங்க. அப்ப நான் மட்டும் தங்க நெக்லஸ் போட்டு போனா பிள்ளைங்கெல்லாம் ஒரு மாதிரி சங்கடப்படுவாங்கல்லப்பா, அவங்களுக்கும் இல்லைன்னு. அதனாலதான்ப்பா எல்லாரும் போல நானும் இதை போட்டு போறேன். என்கிட்டயும் தங்க நெக்லஸ் இல்லைன்னா இதை போட்டு போவேன். அதை நினைச்சிட்டு இதே போட்டு போறேன்னு சொல்லி அம்மிட்ட சொன்னேன்ப்பா. எப்பா இப்பதான் போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கு. என் பிள்ளை என்ன காப்பாத்திட்டாம்மா.
சரி மக்களே, அப்ப நீ இதே போட்டு போனா போதும்.
சரி அம்மா, போயிட்டு வரேன். சரி மக்கா, பாத்து எடுத்து போயிட்டேன்னு. மத்தியானம் அங்கேயே சாப்பாடு? ஆமாம்மா, இன்னைக்கு லாஸ்ட் நாள்ல எல்லாரும் சேர்ந்து அங்க பிரியாணி ஆர்டர் கொடுத்துருக்கோமா, அதை வாங்கி சாப்பிடணும். ரூபாயெல்லாம் கொடுத்தாச்சு. எம்மா எப்பா சின்ன பொண்ணத்தை போயிட்டு வரேன். பிள்ளைகளோட சேர்ந்தானே போவா, ஒத்தையில எல்லாம் போவாத. எம்மா அடுத்த தெருல நம்ம பானு இருக்கல்லம்மா, அவ கூட சேர்ந்தா போவேன். சரி மக்களே, சரியா. எங்க இவ்வளவு நாளும் சின்ன பிள்ளையா இருந்த மாதிரி இருந்து இப்போ சேலையெல்லாம் கட்டி பார்க்கும்போது பெரிய ஆளு மாதிரி ஆயிட்டா. சீக்கிரமா மாப்பிள்ளை எதுவும் பார்க்கணுங்க.
என்ன புஷ்பாக்கா பழைய காலம் மாதிரி பேசிட்டு கிடக்க? பிள்ளைக்கு ஏதாவது மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தா படிக்க வைக்கி, இல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுதானா அப்படி செய்யி, ஏதாவது ஒண்ணு செய்யிட்டுக்கா. அதுக்கப்புறம் கல்யாணத்தை பாத்துக்கலாம். பிறகு நாளும் கிடக்கு, எவ்வளவு நாள் கிடக்கு, சின்ன வயசு தானக்கா.
நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன், அவட்ட அப்படிதான் சொல்லியிருக்கேன். ஆனா இவ இப்போ சேலை கட்டணும்னு இவளுக்கு ஆசை வந்துட்டு பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு பார்க்கணும்னு.
அது சரி தம்பி, என்ன மாதிரி குண்டு சட்டில குதிரை ஓட்டிட்டு நடந்த காலம்லாம் சரிப்படாது. இனிமே நல்லபடியா நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலை ஜோலிக்கு போய் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணாதான் நாலு பேர் நம்மள மதிப்பாவோ. பிள்ளைக்கும் நாளைக்கு நல்லது. எதை எடுத்தாலும் புருஷங்கையும் நம்பிட்டு இருக்காண்டம்ல நாளைக்கு.
அப்படி சொல்லுக்கா.
சரி போயிட்டு வரேன் புஷ்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்துட்டு வரேன். சின்ன பொண்ணு சின்னதர போயிட்டேனா?
கொஞ்சம் முன்னால தானே போறாரு.
இந்த ஆம்பளை எல்லாம் ஒண்ணா சேர்ந்து மாசத்துல ஒரு நாள் கூடி பேசி ஒரே கும்மாளம் தான் பாத்தியா?
ஆமா, கொஞ்ச நேரமா சந்தோஷமா இருந்துட்டு போட்டு. ஏக்கா அது இருக்கட்டும், இந்த நாலு முடிய முன் வாசலும் பூட்டி கிடக்கு, புறவாசலும் பூட்டி கிடக்கு, ஆளை கண்ணில் எங்கக்கா போச்சு?
ரேஷன் கடைக்கு எதுவும் பேர்பாலா இருக்கும்.
புஷ்பக்கா, முக்கியமான விஷயம், உங்க முத்தண்ணனை பத்தியும் யாழினியை பத்தியும் ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்குக்கா.
என்னடி சொல்லுத? இடி எங்கடி இருக்காவளா?
இக்க பதறாத, கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சாச்சு.
இடி எந்த இடத்துல இருக்காவன்னு சொல்லுடி.
அவசரப்படாத, ஒரு இடத்துல இருந்து தகவல் வந்திருக்கு, நம்பிக்கையான ஆளு தான் சொல்லியிருக்கு. நான் நாளைக்கு நான் மட்டும் போய் என்ன ஏதுன்னு விளாவரியா விசாரிச்சுட்டு வரலாம்னு பாத்துட்டு இருக்கேன்.
இடி சொன்னாங்களே, நானும் வரம்டி, நம்ம ரெண்டு பைக்ல போயிருவோம், யாருக்கு தெரியாம போயிரும் டி.
எடுத்த கவுத்தன் எந்த முடிவும் டப்பு டப்புன்னு எடுத்துடப்படாது. நம்ம ரெண்டு பேரும் முத குட்டி போனோம்னு வச்சுக்கேன், உடனே 4 மணிக்கு தெரிஞ்சிட்டு அவ்வளவுதான். 4 மணி வாயில கிடக்காது. உடனே யார்ட்டையாவது ஒருத்தர் சொன்னதான் அதுக்கு உறக்கமே வரும். யார்ட்டையாவது ஒரு ஆள்கிட்ட சொன்னாலே போதும், ரகசியம் அம்பலம் ஆயிரும், ஊர் முழுக்க தெரிஞ்சு போயிரும். எப்படியா அதுக்கப்புறம் உங்க அக்கா காதுக்கு போச்சு, அவ்வளவுதான், காது கிழிஞ்சி.
இடி எங்க அக்கா ஊர்ல இல்லட்டி மதுரைக்கு போறேன்னு போயிருக்கா.
மதுரைக்கா? எனக்கு திருது பொண்ணு
வீடு பூட்டி போட்டிருக்கா பாத்தியா? அப்பப்போ போய் இந்த வலையை அடிச்சு கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சாதான் கொஞ்சம் வீடு வீடா இருக்கும். அதான் போயிட்டு வரட்டின்னு போயிருக்கா.
இதை பத்தி தேவாக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாட்டா, மூச்சு விட்டுறாத. எல்லாத்தையும் ஓரளவு காரியம் கூடி வர மாதிரி இருக்கும்போது நம்ம சொல்லனா அவசரப்பட்டு ஏதாவது சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவும் நடக்கலன்னா தேவாக்கும் கொஞ்சம் சங்கடமா இருக்கும்லக்கா.
தேவா வா மக்களே வா, தேவா வா மக்களே வா.
அக்கா, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா தேவா கேட்டிருப்பானோ?
கேட்டிருக்க மாட்டேன் டி, அவ இப்பதான் வந்தான். ஏமக்கா அசந்தாப்புல இருக்க, சாப்பிடுதியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சித்தி, நான் நல்லா தான் இருக்கேன். ஃப்ரெண்டு பிறந்த நாள்னு கூப்பிட்டு இருக்கான், அதான் அங்க போய் சாப்பிடலாம்னு நினைச்சேன். வையாம கூப்பிட்டுட்டே இருக்கான்.
சரி மக்கா, அப்போ போய் சாப்பிட்டுட்டு வானே, பாத்து எடுத்து போனே. அம்மா போன் போட்டாளா?
ஆமா ஃபோன் போட்டாங்க, இப்பதான் மதுரை போய் சேர்ந்துருக்காங்களாம். வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு இன்னைக்கு நைட்டு தங்கிட்டு நாளை காலைல கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, என்கிட்டயும் அப்படிதான் சொல்லிட்டு போனா. அங்க ஃப்ரெண்டு கூட அங்க இங்க சுத்திட்டு இருக்காம சாயந்தரம் நேரத்து வீட்டுக்கு வந்துரு என்ன, கருக்கல அவனுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து சேரு.
ஆ சரி சித்தி போயிட்டு வரேன். சின்ன பொண்ணாக்கா, நான் வரும்போது ஏதோ தேவாவுக்கு தெரியாண்டா அப்படின்னு ஏதோ பேசின மாதிரி இருந்துச்சு.
எக்கோ போய் கேட்டுட்டா போல இருக்குக்கா.
ஏடி, அவன் முதல்ல எல்லாம் வரலட்டி, சொன்னா கேளுடி, எதைய வாய விட்டுறாத நீ.
அவனு மூச்சு விட மாட்டேன், நீ ஒண்ணு மூச்சு விடாம இருந்தா சரிதான். ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளி.
ஏடி, அவன் வாங்கிட்டு தானே கேட்க, நீ ஏதாவது சொல்லுடி.
இப்ப என்ன சொல்லுது? அது வந்து தேவா என்னன்னா
நான் சொல்லுவேன்.
ஆகா, சிம்பு என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
தேவா தம்பி, ஒரு 10-15 முட்டை போல உங்க அம்மா வேணும்னு கேட்டிருந்தாவளா, உங்க புஷ்ப சித்தி ரூபாயே என்கிட்ட கொண்டு தந்துட்டாவா. நீ துட்டு எங்க அக்காட்டையும் கேட்காத, எங்க அக்கா மோனு தெரியாண்டாம் டி அப்படின்னாவா. எங்க அக்கா மோனுக்கு நான் துட்டு கூட தெரிஞ்ச ஏசுவான், ரெண்டு பிள்ளைல வச்சிருக்க சித்தி வயாம எனக்கு எது எதுன்னு வாங்கி தந்துட்டு கிடக்க, துட்டு சேர்த்து வை சித்தி அப்படின்னு சொல்லி ஏசுவான், அதனால தெரியாண்டாம் டி அவனுக்கு அப்படின்னாவா. அதான் அதை தான் பத்தி பேசி இருந்திருப்பாவும் நினைக்கேன், அதை தான் உன்ட்ட மறைச்சிருப்பாவளா இருக்கும்.
ஆமா, அதைத்தான் மறைச்சாச்சு நாங்க ரெண்டு பேரும்.
ஏன் சித்தி இந்த வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? சும்மா எனக்கு முட்டையும் அது இதையும் வாங்கி தந்துட்டு துட்டை செலவழிச்சு போட்டு நாளைக்கு ரெண்டு பிள்ளைகள் வச்சிருக்கியா, கொஞ்சமா சேர்த்து எங்க சித்தி சொன்னா கேட்கவே செய்தியா?
அதெல்லாம் நடக்குமக்கா, என் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்காம இருப்பனா? நீனும் என் பிள்ளை மாதிரிதான்.
பாசத்துல எங்க சித்தியை மிஞ்சி யாராலும் முடியாதம்மா. சரி போயிட்டு வரேன், நேரம் வேற ஆயிட்டு.
நல்ல விளையாட்டி வந்து சிம்ரன்னு காப்பாத்துன.
சிம்ரனே, எல்லாம் நல்ல விஷயம் தான், கூடிய சீக்கிரத்துல சொல்லுதோம்.
சரி சின்ன பொண்ணு, என்ன ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கிடுங்க, முட்டை கட்டிடலாம். சரிக்கா, நான் போயிட்டு வரேன், வயலுக்கு 5 பேரை கொண்டு போன அந்த மனுஷனுக்கு.
சவத்தை வீடா இது? அந்த குடிசையில கிடக்கும்போது கூட நிம்மதியா இருந்த போல இருக்கு. அங்கிருந்து இங்க வந்தா நல்ல சோறு கிடைக்கும் பார்த்தா ஒண்ணும் காணும். ஒரு மாசமா இருக்க பிள்ளைக்கு ஒரு மட்டனை வச்சு கொடுத்தோம், சிக்கனை வச்சு கொடுத்தோம், ஒரு சூப்பை வச்சு கொடுத்தோம். அப்படி இப்படி இல்ல. என்ன குழம்பு வைக்காம ரசத்தை வைக்கிட்ட விஷத்தை வைக்கிட்டு கிடக்காவோ. நேத்து ரசமும் கட்டி பருப்பு எவன் தும்பா நாய் கூட திங்காது. பாதி நாயிட்ட பட்டே அது தெரிச்சு ஓடிட்டு. இன்னைக்கு அதே மாதிரி புளி தண்ணியை வச்சேன், அதை வச்சேன் காரத்தை அரைச்சேன்னு அரைச்சான்னு அவ்வளவுதான் செத்தேனா. நம்ம அதுக்குள்ள முந்திக்கிடும்.
எம்மா ஏன் அலறிட்டு கிடக்க?
ஆமா, நான் கூப்பிட்டாலே உனக்கு அலறுற மாதிரி தான் இருக்கு.
கோவப்படாத மக்கா, வயித்துல இருக்க பிள்ளைக்கு ஆவாதுன்னு சொல்லியிருக்கோம்லாட்டி. சொல்லு என்ன வேணும்?
நீ என்ன வேணும்னு கேட்க, ஆனா ஒண்ணு நடக்க மாட்டேங்க தான். என்னத்த ரசமும் கட்டி பருப்பு புளி தண்ணி துவையலு.
என்னத்தையா அவனை செய்தெடுத்து தரதனை செய்தா நல்ல சத்துள்ள ஆகாரமா சாப்பிடறது தரதனட்டு செய்தோம்.
இந்த மாதிரி கோழி கிட்ட மாதிரி என்னத்தையா ஒண்ணு புளிக்கறிய வச்சேன் புளி தண்ணியை வச்சேன்னு செஞ்சு கிடக்காதியா. ஏதாவது மட்டனுக்கு சிக்கன் வாங்கி ஏதாவது செய்து எடுத்து கொடு.
சரி அப்ப அவட்ட சொல்லுதே.
இந்த பாருமா, அவ எதுனாலும் செய்யட்டும், அவளை நல்ல வேலை வாங்கு. ஆனா பக்குவமா செய்யணும், எப்படி செய்யணும்னு மட்டும் பக்கத்துல இருந்து சொல்லி கொடு. எல்லா வேலையும் வாங்கு.
சரி இன்னைக்கு சிக்கனாவது மட்டனாவது எடுத்து செஞ்சிரும்.
எப்படியோ மட்டன் சிக்கன் நல்ல வாசிலே தண்ணி ஒப்பேத்தி உடம்பு தேத்திரணும். வரட்டு வரட்டு, அவ வந்த உடனே ஏகப்பட்ட ஐட்டத்தை சொல்லிட மாட்டேன். எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வா, எனக்கு சாப்பிடும் போல ஆசையா இருக்குன்றேன்.
மருமகளே சீக்கிரம் வா. என்ன விஷயம் சொல்லுங்க.
இந்த கீச்சு குரலால தான் அவ்வளவு வெறி மைக்கு கெட்டி இழுத்து போட்டு வச்சிருக்காம்மா.
மருமலா எம்மோ மாசமா இருக்க பத்தியா, அவ ஆசைப்பட்டதை செய்து எடுத்து கொடுக்கலன்னு வச்சுக்க, நாளைக்கு பிறக்க போற பிள்ளைக்கு காதுல அது சீல் வடிக்குன்னு அவங்க அம்மா சொல்ல பாத்துக்கோ. அதுக்கு என்னதே செஞ்சு கொடுத்துருவேன்.
உனக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்குமா மட்டன் பிரியாணி பிடிக்குமா? கேட்காம ஒரு கேடத்தனமான கேள்வி. எனக்கு செய்து கொடுக்க கேட்டா அவட்ட போய் உனக்கு அது பிடிக்குமா இது பிடிக்குமான்னு கேட்டாடக்கா.
எம்மா
என்ன டீ, எனக்கு எது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்து கொடுன்னு சொன்னா நாலா மாசமா இருக்கேன், அவ்வளவு மாசமா இருக்கா, அவட்ட போய் எது பிடிக்கும்னு அது பிடிக்குமா இது பிடிக்குமான்னு கேட்டு கிடக்க. பைத்தியம் பிடிச்சு பிடிச்சு போயா. எனக்கு வர கோபத்துல என்ன பேசுறேனே எனக்கு தெரியாது, அவ்வளவு கோவம் வருது எனக்கு, வாயெல்லாம் உளருது.
அதுக்கு இல்லாட்டி ஒரேடியா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி செஞ்சா ஒரே பொருளை செஞ்சுட்டு போலாம். இல்லைன்னா அவளுக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணுன்னு செஞ்சுட்டு இருக்கணும் பத்தி அதான் சொல்லுவேன். எனக்கு சிக்கன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் தே. கல்யாணத்துக்கு முன்னாலலாம் ஒரு நாளைக்கு 2 பிளேட், காலையில ஒரு பிளேட், நைட் ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி இல்லாம நான் திங்கவே மாட்டேன்.
ஏ பாவி மக்க, ஒரு நாளைக்கு 2 பிளேட் அசராம திம்பாளா?
ஒரு நாளைக்கு 2 பிளேட் சிக்கன் பிரியாணி காணுமா? காணும் நீ, எனக்கு தாராளமா காணும்.
அப்படியே காணாதுன்னா நீ எது கூட ஒரு பிளேட் வாங்கி கொடுக்க போறியா? தங்கச்சி தேவையில்லாம என் பொண்டாட்டி விஷயத்துல நீ தலையிடாத. உனக்கு பிரியாணி வேணா வாங்கி கேளு, நான் தாரேன். அவளை ஏன் 2 பிளேட் திம்பியா 20 பிளேட் திம்பியான்னு கேட்க, அவ அம்மா வீட்டுல வாங்கி கொடுத்துருக்கா, அவ பொருளை திருட்டு போறா. உனக்கு என்ன அதை பத்தி? தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு மூக்கறுப்பட்டு கிடக்காத.
பாரு, இந்த மாதிரி தின்னுட்டு இருந்தான்னு வச்சுக்க, நம்ம வீட்லயே வந்து அதுக்கு ஒரு சட்டியை கவுத்துட்டு நம்ம எல்லாம் தேரோட தேரோட போக வேண்டியதான்.
அதை பத்தி நாளா கவலை பண்ணணும், நீ எதுக்கு கவலைப்படுற? உன் புருஷனை பத்தி நீ கவலைப்படு, உன்னை பத்தி கவலைப்படு.
இந்த மாதிரி தேவையில்லாம எனக்கு நீ ஒன்னு அட்வைஸ் பண்ணண்டா. எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு கேட்க தெரியும். பேசாம இரி. எனக்கு இந்த குடும்பத்துல அக்கறை இருக்கு, நானும் ஒருத்தி தான்.
அப்போ விருப்பம் கேளு என் பொண்டாட்டிக்கிட்ட என்ன நடக்குன்னு மட்டும் பாரு.
அடியே 2 பிளேட் பிரியாணி எவ்வளவு வரும்?
கிட்டத்தட்ட ஒரு 350 ரூபா கிட்ட வந்துரும் அண்ணி.
எனக்கு 350 ரூபா ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு மாசத்துக்கு 350 ரூபா வச்சு 30 நாளைக்கு கணக்கு போட்டு சொல்லுனே, எவ்வளவு வரும்னு சொல்லுனே.
தங்கச்சி நீ தான் கணக்குல புலியாச்சே, கணக்கு போட்டுக்கோ.
ஏங்க என்னவோ ரெண்டு பேரும் புலி புலின்னு பேசிட்டு இருக்கீங்க. கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காததாங்க.
அதுக்குதான் சொன்னேன் வாயை கொடுக்காதன்னு. கடைசியில் என்னையும் சேர்த்து இழுத்து விட்டா பாத்தியா? நான் பேசவே மாட்டேன், அமைதியா நின்று பாத்துட்டு தான் இருப்பேன்.
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அப்போ 10,000 சில்லறை கிட்ட வந்துரும் போல இருக்க.
வந்துரும் அண்ணி.
கணக்கு போட்டா வந்துரும்.
கல்யாணத்துக்கு முன்னால அப்ப எத்தனை மாசமா இப்படி தின்னுட்டு இருந்த?
என்ன நீ கேட்க கேள்வியே சரியில்லையே. எத்தனை மாசமா தின்னுட்டு இருந்தேன்னு கேட்காதீங்க, எத்தனை வருஷமா தின்னுட்டு இருந்தேன்னு கேளுங்க. 10 வருஷம் தின்னுட்டு இருந்தேன்.
10 வருஷமா தின்னுட்டு இருந்தியா?
பொண்டாட்டி ஒரு அழகான தின்னி மூட்டை இல்ல, 10 வருஷம் டெய்லி பிரியாணிய ரசிச்சு ருசிச்சு தின்றுக்காள் ஐயா, பெரிய ஆளுதான்.
10 வருஷம்னா கணக்கு பார்த்தா 10-12 லட்சம் ரூபா தாண்டிருமே.
வரும்.
12 லட்சம் அம்மா, எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. அந்த 12 லட்சம் ரூபா இருந்தா ஒரு கப்பல் மாதிரி காரை வாங்கி விட்டு நம்ம எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் சரட்டு புரட்டு சரட்டு புரட்டு போயிருக்கலாமே. படுபாவி.
அது சரிதானே, நீங்க சொல்றது 100க்கு 200% கரெக்ட் தான். அது இருக்கட்டும், நீங்க கல்யாணத்துக்கு முன்னால இந்த மாதிரி பிரியாணி கிரியாணி எல்லாம் டெய்லி திம்பீங்களா?
நான் எங்க திம்பேன்? அதெல்லாம் யார் வாங்கி தந்தா எனக்கு? அதெல்லாம் திங்கவே மாட்டேன்.
அப்பா ஒரு 10-15 வருஷமா நீங்க பிரியாணி எல்லாம் தின்னதில்ல கல்யாணத்துக்கு முன்னால.
ஆமா, நான் கஞ்சியும் கறியும்ல குடிச்சிட்டு கிடந்தேன். எனக்கு எங்க பிரியாணி வேண்டாம் எங்க அம்மா?
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு 15 வருஷமா பிரியாணி திங்காம ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு மேல சேர்த்திருப்பிய போல இருக்கே. அப்ப கப்பல் மாதிரி என்ன, ஏரோப்ளேன் மாதிரி சூப்பர் கார் வாங்கி விட்டுருக்கலாமே. எங்க நீ கார் வாங்கி விட்டுருக்கிய? பரவாயில்லையா இல்ல முன்னா சொல்லியா?
கைய குடுறா செல்லக்குட்டி, சூப்பரா செல்லக்குட்டி, அடிபொலி தப்பி கலத்திட்டேன். செல்லக்குட்டி நான் வெளியே போறேன்டா, உனக்கு ஏதாவது வேணுமா வாங்கிட்டு வரணுமா?
மாமாய், டெய்லி கல்யாணத்துக்கு முன்னால 2 பிளேட் பிரியாணி வாங்கி தின்னத அப்படியே மறந்து போயிருந்தேன் கல்யாணம் முடிச்ச பிறகு. இன்னைக்கு திடுதிப்புன்னு ஞாபகப்படுத்தி இப்ப கடைசியில என்ன வேணும்னு வேற கேக்கிய. இனிமேல இருந்து நாளையில இருந்து டெய்லி 2 பிளேட் பிரியாணி எனக்கு வந்துடணும். மாமாய், மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணின்னு கேட்காம ஓடுதியே. எனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி அது போட்டா நீ. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அத முதல்ல சொல்லுங்க.
என்ன கேட்டாலும் வாங்கி தந்துருவியா?
ஆமா நீ
என்ன கேட்டாலும்?
எப்போ ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க. ஒரே நாத்தம், பல்லு தேய்ச்சலே இல்லையா?
ஏ மூதேவி, நீ பல்லு தைக்கலையேடி. அப்படி எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஒரே எலி சத்த வாடை அடிக்க ஒரு ரூமுக்குள்ள நினைச்சேன். ஏம்மா சத்தம் போடாதம்மா, என்ன ரொம்ப மோசமா நினைச்சிருவாம்மா அவ. எப்பவுமே பெட் காஃபி குடிச்சு போறதானே நான் பல்லு தேய்ப்பேனா? அதே மாதிரி அவ அன்னைக்கு பெட் காஃபி கொண்டு வந்தா, நல்லா குடிச்சு போட்டு அடுத்தால பல்லு தேய்க்கலாம்னு இருக்க நேரத்துல அடுத்தாப்புல ஒரு வடையை கொண்டு வந்தா, பருப்பு வடை. சரி பருப்பு வடையை தின்னா பல்லுக்குள்ளெல்லாம் நிக்குமே, தின்னு முடிச்ச பிறகு பல்லு தேய்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தாமா. அதுக்கப்புறம் ஒன்னோட தின்னுட்டே இருந்தா அப்படியே மறந்துட்டமா. அன்னைக்கு தள்ளி நின்னு பேசுடி, ரொம்ப ஓவரா சீன் போடாதானே. இந்த மாதிரி என்ன கேட்ட என்ன வேணும்னா ஈரமண்ண தெருப்புளியும்.
கரெக்டா தான் அண்ணி கேட்டிருக்கிய. பல்லு தேய்க்காத ஆளுக்கு ஈரமண்ணும் தெருப்புளியும் கரெக்ட். எடுத்துட்டு வரேன் ஒரு சாக்கு நிறைய.
அடியே சில்வண்டு, என்னையவே நக்கல் பண்ணிட்டு வரியா? உன் கொட்டத்தை அடக்குதானா இல்லையேன்னு பாருட்டி. எங்க அம்மைய முதல்ல என் பக்கம் இழுக்கணும், அப்பதான் சரிப்படும். இழுக்கேன் சீக்கிரத்துல.
ஏன் செல்லத்தாயி என்ன இருக்கு, எங்க பாரு, இங்க. இக்க நீ இங்க இருக்கியா? நான் அங்க இந்த கத்திரிக்காய் தோட்டத்துக்கிட்ட தேடிட்டு இருக்கேன். நீ அங்க தான் நிப்பேன்னு சொன்னேன். நாங்க நல்லா சிலு சிலுன்னு காத்தடிச்சுல, இந்த பூலாம் நல்லா அளவுல இருக்குல, அந்த அங்க வந்து உட்கார்ந்தேன். இக்க வெள்ளை மக்கள் ஆளை காணல, போன வாரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. ஒரே போன போட்டு சுவிட்ச் ஆஃப். அந்த அளவு பார்த்தேன். சரி வீட்டு பக்கம் என்ன ஏதுன்னு பாப்போம் அப்படின்னு போனா மருமகாரி அங்க அப்படி கல்லு குத்தி மாதிரி நின்னுட்டு இருக்கா. என்ன கண்டோன்னு அவ்வளவுதான் ஏச ஆரம்பிச்சிட்டா. நான் அந்த தெரு பக்கமா குறுக்க சாடி ஓடி வந்துட்டேங்கண்ணே. அவகிட்ட வாயை கொடுத்துறாத, அவ்வளவுதான். நம்ம மூணு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சோம்னு சொல்லி பேசணும்லக்கா. அதை நிறைய பேர் கேட்கவும் நீங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்து கல்யாணம் பண்ணி வந்த ஆள்கள் தானே, எப்படி ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பியா அப்படின்னு. ஆமா, நம்மளும் மொட்டையா சொன்னா எல்லாருக்கும் அந்த சந்தேகம் வரதானே செய்யும். இப்பெல்லாம் ஒரு ஊருக்கு எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு? ஆனா அப்படியே நம்ம காலத்துல எல்லாம் எப்பா ஒரு 4 ஊர் சுத்தி இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான் ஒரு ஊர்ல இருக்கும். எல்லாரும் பக்கத்து பக்கத்துல ஒரு ஊர்ல இருந்து எல்லாரும் ஒரே பள்ளிக்கூடத்துல வந்து படிப்போம். எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் நடந்து வருவோம் பத்தி சில தை. ஆமாக்கா, இப்ப இருக்க மாதிரி எல்லாரும் வண்டியா விட்டுருக்காவோ. அந்த காலத்துல நடராஜா வண்டி தான், நடடா ராஜா நடராஜா அப்படின்னு நடந்தா ஓடி வருவோம். நம்ம 3 பேரும் ஆளுக்கு ஒரு ஊர்ல தான் இருந்தோம், பக்கத்து பக்கத்து ஊர்ல. ஆனா எல்லாரும் ஒண்ணு போல படிக்கிறதுக்கு ஒரே ஊர் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சோம். ஆமா, அதனாலதான் நம்ம 3 பேரும் ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சோம். அதுவும் இல்லாம எனக்கும் உனக்கும் ஒரு 5-6 மாசம் வித்தியாசம் தான். அந்த காலத்துல எல்லாம் ஒரு 2 நாளைக்கு மூத்து இருந்தா கூட அக்கான்னு தான் கூப்பிடணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. என் பாட்டிலாம் அப்படிதான் சொல்லி தந்திருக்கா. அதனாலதான் நானும் ஒண்ணு அக்கா அக்கான்னு கூப்பிடுதேன். நம்ம வெள்ளை மக்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் அக்கான்னு கூப்பிடுதோம். அவ என்ன 2-3 மாசத்துக்கு மூத்தவா, 3 வயசுக்கு மூத்தவா. வெள்ளை மக்கள் அரை கிளாஸ் படிக்கும் போது எல்லாத்துக்கும் சண்டைக்கு நீ பல்லக்கா. அந்த அளவுக்கு அம்மா கோவத்துல 2 வருஷம் போடுங்க டீச்சர்னு சொல்லி 2 வருஷம் அரை கிளாஸ்ல படிச்சா. அப்புறம் 1ஆம் கிளாஸ்ல 2 வருஷம் இப்படி படிச்சு படிச்சு நம்ம கூட சேர்ந்து படிச்சு நம்ம எல்லாரும் ஒண்ணா பண்ணா படிச்சோம். இப்ப எங்க போய் சிக்கி இருக்காலும் தெரியலையே. பக்கத்து இலைய பார்க்கும்போது படபடான்னு வருது, சாப்பிடணும்னு தோணுதே. 4 மணிக்கு இலைய பார்க்கும் போதே நாக்கு ஊறுதே. ஒரு மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் பரவாயில்லாம தான் இருக்கு. மீன் பச்சையா இருக்க மாதிரி இருக்கு, இருந்தாலும் நல்லதா இருக்கு. திம்போமா 2 உருண்டை அது வரதுக்குள்ள சரி தின்னுதான் பாப்போமே. குழம்ப பார்க்கும் போதே மடக்கு மடக்குன்னு குடிக்கணும் போல இருக்க, குடிச்சிருவா. தொண்டை கபராதடா. கிழவி வாங்கன்னு கூப்பிட்டு சோறு கொடுத்தது காணாது, அவருக்கு வலிச்சு தின்னுட்டேலா? என் வெள்ளை மகளவி வேற யார்கிட்ட கேட்க, உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன். சோத்த வலிச்சு வலிச்சு தின்னுட்டேலா? வாயை திறந்து சொல்லுங்க, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க?
அமுகு டுமுகு அமால்.
ஐயோ, வெள்ளை மகளவி சோலி முடிஞ்சு போல இருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சொந்தங்களே, இப்போ நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பவுடரும் முளைக்கட்டிய ராகி மாவும் நம்ம புதுசா ஆட் பண்ணிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம கிட்ட 12 வகையான herbal products இருக்கு. இப்போ 2 ஃபுட் ப்ராடக்ட்ஸும் சேர்த்திருக்கோம்.
பொருட்கள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுனா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. அவங்க அதை பத்தின டீட்டெயிலாம் அனுப்பி வைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.
நம்ம Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அதிரடி திருப்பங்களோட அடுத்த வீடியோல பாப்போம் சொந்தங்களே.